Tamil வணக்கம். இஸ்ரேல் மேற்கு கரையில் ஆக்கிரமித்த பகுதிகளை தனக்கே சொந்தம் என்று கூறுமாக இருந்தால் கதை அவ்வளவுதான். இஸ்ரேலுக்கு ஒதுக்கப்படுகின்ற பணம், வழங்கப்படுகின்ற உதவிகள் அத்தனையும் உடன் நிறுத்தப்படும் என்று டொனால்ட் ட்ரம்ப் அதிரடி எச்சரிக்கை. அரபு நாடுகளுக்கு என்னால் முடிந்ததை செய்கின்றேன் என்று பதில். பாலஸ்தீனம் தனியரசு அங்கீகரிப்பீர்களாக இருந்தால் சவுதி அரேபியாவுடனான உறவுகள் அனைத்தும் முறியும். இனி சவுதி அரேபியா பிரஜைகள் அனைவரும் பாலைவனங்களில் ஒட்டகத்தை தான் மேய்க்க வேண்டி வரும் என்று இஸ்ரேலினுடைய நிதியமைச்சர் ஆவேசம். காசாவில் இருக்கின்ற வைத்தியசாலைகள் அனைத்தையும் திருத்த வேண்டுமாக இருந்தால் 45 பில்லியன் குரோனர்கள் வேண்டும் என்று உலக சுகாதார ஸ்தாபனம் அவசர கோரிக்கை. அரைவாசிக்கு மேற்பட்ட வைத்தியசாலைகள் இடிந்த நிலையில் கிடக்கின்றன. உக்ரைனுடைய குர்ஸ்க் போர்க்களத்தில் போரிட்டு மடிந்த வடகொரிய வீரர்களுக்கு நினைவு தூபியை வடகொரிய அதிபர் வடகொரியாவினுடைய தலைநகர் பியாங்யாங்கில் அமைத்தார். நினைவு தூவி. பினாமிகளை வைத்து போர் புரிய முடியாது மூச்சிரைக்கும் அமெரிக்காவினுடைய பொருளாதாரம். இஸ்ரேலுக்கும் பணமில்லை, உக்ரைனுக்கும் பணமில்லை. அமெரிக்க அதிபர் பொருளாதாரத்தில் இருந்து அமெரிக்காவை மீட்க படாத பாடு. சீன அமெரிக்க அதிபர்கள் அடுத்த வாரம் சந்திக்கின்றார்கள். அந்த பேச்சுக்களுக்கு பின்னர் முக்கியமான மாற்றங்கள் வரும் என்று எதிர்பார்ப்பு. இன்று காலை உலக ஊடகங்களில் அதிர்வலைகளை ஏற்படுத்திய முக்கிய செய்திகளினுடைய மாலை. இஸ்ரேலினுடைய பாராளுமன்றமாகிய கினெசெட் பாலஸ்தீனர்களினுடைய அங்கீகரிக்கப்பட்ட அரசாகிய மேற்கு கரையில் அத்துமீறிய குடியேற்றங்களை அமைத்து கடல் அரிப்பு போல அவர்களுடைய நிலங்களை விழுங்கிக் கொண்டு இருப்பதாக குற்றச்சாட்டு உண்டு. இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய பாராளுமன்றம் நேற்று மேற்கு கரையில் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் 5 லட்சம் பேர் இருக்கின்றார்கள். அவ்வளவையும் இஸ்ரேலுடன் இணைப்பதாக அங்கீகரித்து இயற்றப்பட்ட தீர்மானம் வெற்றி பெற்றிருக்கின்றது. இது இறுதிக்கட்ட முடிவிற்காக காத்திருக்கின்றது. இது மிகவும் தவறான செயல், முற்று முழுதான அரசியல் ஸ்டண்ட் என்று நேற்று அமெரிக்காவினுடைய உப அதிபர் கூறியிருந்தார். இன்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் டைம் சஞ்சிகைக்கு வழங்கிய பேட்டியில் இவ்வாறான செயலை இஸ்ரேல் செய்யுமாக இருந்தால் இஸ்ரேலுக்கு அமெரிக்காவிலிருந்து போகின்ற பணம் $1 கூட போகாது, அனைத்தும் நிறுத்தப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அரபு நாடுகள் இதை நினைத்து கவலைப்படலாம். அரபு நாடுகளில் இருக்கின்ற நண்பர்களுக்கு நான் சொல்லுகின்ற செய்தி இதுதான். இஸ்ரேலுக்கு இனி உதவி இல்லை. இஸ்ரேல் இதை கைவிட வேண்டும், சமாதான தீர்விற்கு வர வேண்டும். இல்லையேல் இஸ்ரேல் இதை சந்திக்கத்தான் வேண்டும் என்று அவர் கூறுகின்றார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இஸ்ரேல் தன்னுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும், சொந்த ஆயுத தொழிற்சாலைகளை உருவாக்க வேண்டும், இனி வேறு வழி இல்லை என்று கூறிய 4 நாட்களுக்கு பின்னதாக இந்த பூகம்பம் வெடித்திருக்கின்றது. பாலஸ்தீனர்களுக்கு தனியரசா, 2 ஸ்டேட் தீர்வா, முற்று முழுதான பொய்.
பாலஸ்தீன மக்களை ஏமாற்ற வேண்டாம் என்று இஸ்ரேலினுடைய நிதியமைச்சர் பிசலால் ஸ்மோட்ரிச் கருத்துரைத்தார். இவர் தான் நிதியமைச்சரா அந்த நாட்டின் பிரதமரா என்பதை விளங்காமல் அடிக்கடி சர்வதேச விவகாரங்களில் அந்த நாட்டினுடைய ஒழுங்குமுறையை மீறி கருத்துரைப்பது வழமை. அதுபோல இந்த தடவையும் சவுதி அரேபியா பாலஸ்தீன இரண்டு ஸ்டேட் தீர்வை ஆதரிக்க கூடாது. அப்படி ஆதரிப்பார்களாக இருந்தால் சவுதிக்கும் தமக்கும் இடையே ஆன உறவு முறிந்து போய்விடும். சவுதி அரேபியா அதன் பின்னர் பணக்கார நாடு அல்ல, அவர்கள் வழமை போல பாலைவனங்களில் ஒட்டகம் மேய்த்து திரிய வேண்டியதுதான் என்று கடுமையாக எச்சரித்திருக்கின்றார். பொதுவாக இரண்டு நாடுகளினுடைய ராஜதந்திர உறவு தொடர்பாக அந்த நாட்டினுடைய பிரதமரே கருத்துரைக்க வேண்டும். அப்படி இருக்க நிதியமைச்சர் கருத்துரைத்ததானது அந்த நாட்டினுடைய இறைமையையும் இவ்வாறான ஒரு முடிவை அந்த நாடு எடுக்காத நிலையில் ஒரு நாட்டினுடைய நிதியமைச்சர் எழுமாற்று ரீதியாக தன்னுடைய உள்நாட்டு விவகாரங்களை கவனித்து பேசலாம், ஆனால் வெளிநாட்டு விவகாரங்களில் இப்படி பொறுப்பற்ற முறையில் பேசலாமா என்பது முக்கியமான கேள்வி. இவர் பேசி முடியவும் இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஜாயிர் லப்பீட், முன்னாள் படைத்துறை அமைச்சர் பெனி கென்ஸ் ஆகிய இருவரும் கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கின்றார்கள். அதை தொடர்ந்து தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்ட இவர் பொது வழியில் மன்னிப்பும் கேட்டிருக்கின்றார். இவருடைய கருத்தானது இந்த சிக்கலில் இஸ்ரேல் மிகவும் பின்தங்கிய நிலையிலும் தள்ளாட்டமான நிலையிலும் இருப்பதனால் தான் இது போன்ற பொறுப்பற்ற கருத்துக்கள் வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. எப்போதுமே பலவீனமான நிலையில் இருப்பவர்கள் இதுபோல பேசுவது வழமை. காசாவில் இஸ்ரேலினால் உடைத்தெறியப்பட்ட வைத்தியசாலைகளை திருத்துவதற்கு 45 பில்லியன் குரோனர்கள் வேண்டும் என்று உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய நிர்வாக தலைவர் டெட்ரோஸ் அடானம் கெப்ரியேசூஸ் கேட்டிருக்கின்றார். 36 வைத்தியசாலைகளில் இப்பொழுது 14 மட்டுமே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எஞ்சிய உடைந்து போன வைத்தியசாலைகளிலும் உயிர் காக்கும் மருந்துகள் இல்லை, மருத்துவ உபகரணங்கள் இல்லை, எல்லாவற்றையும் விட முக்கியம் சிறந்த ஊழியர்களும் இல்லை. இதனால் வைத்தியசாலைகள் செயலற்று போய் கிடக்கின்றன. இவற்றிற்கு புத்துயிர் வழங்க வேண்டுமாக இருந்தால் உலக நாடுகள் இப்பணத்தை வழங்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். ரஷ்ய அதிபர் புட்டினுடைய அன்பான அழைப்பை ஏற்று 10,000த்திற்கு மேற்பட்ட வடகொரிய படைகள் ரஷ்யாவினுடைய குர்ஸ்க் பகுதியில் நின்று போர் புரிந்தது தெரிந்ததே. குர்ஸ்க் பகுதியை உக்ரைனிய படைகள் ஊடுருவி தாக்கி கைப்பற்றியதன் பின்னதாக அதை மீட்பதற்கான போரில் இவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். பெருந்தொகையான வடகொரிய படைகள் இந்த போரில் இறந்திருந்தார்கள். ஆனால் உண்மையான தொகையை வடகொரியா வெளியிடவில்லை. இந்த நிலையில் இறந்து போனவர்களுக்காக வடகொரியாவினுடைய அதிபர் தங்களுடைய நாட்டினுடைய தலைநகர் பியாங்யோங்கில் ஒரு தனியான நினைவு தூபியை அமைத்து உரையாற்றி இருக்கின்றார். இதில் அந்த நாட்டிற்குரிய ரஷ்ய தூதுவரும் பங்கேற்றிருக்கின்றார். நாமும் ரஷ்ய மக்களும் நீண்ட காலமாக நண்பர்களாக இருக்கின்றோம். நீண்ட கால அடிப்படையில் ஒரு நீண்ட உதவி திட்டத்தின் பொருட்டு ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருக்கும் நோக்கில் இந்த போர் நடத்தப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார்.
ரஷ்ய சகோதரர்களுடைய நட்பிற்காக நாங்கள் விலை மதிப்பில்லாத இரத்தத்தை சிந்தி இருக்கின்றோம் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஆனால் வடகொரியாவை தென்கொரியாவோ வேறு நாடுகளோ தாக்கினால் ரஷ்ய படைகள் இறங்கி அவர்களுக்காக போர் புரியும் என்கின்ற கேரண்டி இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.